ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு கப் அரிசி எடுத்து அதையுமே ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கனை வந்து தயிரில் ஊற வைக்க போகிறோம். நான் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, கரம் மசாலா, கொஞ்சம் வத்தல் தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இவ்வளோ உப்பு எடுத்திருக்கேன். இவ்வளோ சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கனில் எல்லா இடத்துலையுமே இந்த மசாலா படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்திங்களா, இப்படி தான் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும், படுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறமா நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கரில் தண்ணி எல்லாம் போனதுக்கப்புறமா தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தற்கோலம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன்றும் ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வ வசக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஹை ஹை ஃப்ளேமில் வச்சாக்கி வந்து இந்த வெங்காயம் வந்து கரிஞ்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வசக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நான் கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வெந்து வரணும். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஊற வச்சுருக்கிறதுனால இதில் வந்து ஆட் பண்ணலை. இதுக்கப்புறமா நம்ம ரம்பா இலை இருக்குதுல்ல, அந்த இலையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரம்பா இலையும் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம ரம்பா இலை போட்டோம்னா நம்ம பிரியாணிக்கு வந்து நல்ல எக்ஸ்ட்ரா வாசனையும் கிடைக்கும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம இப்போ அரை மணி நேரம் நம்ம சிக்கன் வந்து தயிரில் ஊறியாச்சு. இதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம இந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போது தண்ணி இப்போ ஆட் பண்ண வேண்டாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அது வந்து தயிர் இல்லாமல் சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியிலே வந்து நமக்கு வந்து நிறைய தண்ணி ஆயிரும். பார்த்திங்களா, நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை, இருந்தாலும் நமக்கு இவ்வளோ தண்ணி இதில் ஊறி இருக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் பாதி வரைக்கும் சிக்கன் வேகணும். பாதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை அதில் ஆட் பண்ணணும். அரிசியை வந்து ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணியும் வந்து கரெக்டாக ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி விட வேண்டாம், ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணாலே போதும். ஸோ அரிசி பொடியாமல் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணலாம். ரெண்டு கப் அரிசி ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாகிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினாவும் இருந்துச்சுன்னா அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா, இப்போ வந்து கொத்தமல்லி இலையும் புதினாவும் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வேக வைங்க, ஏன்னா அது அடி பிடிச்சிரும். பார்த்திங்களா, நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ நம்ம டேஸ்டான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகியாச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.